Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு சைட் டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை, இதுக்கு பட்டர் பீன்ஸ் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இந்த குழம்பை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு மசால் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், மழைக்கு சூடாக இருக்கும். எங்கள் புதுக்கோட்டையில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் நாங்கள் சூடாக தான் சாப்பிடுவோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பட்டர் பீன்ஸ் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். பட்டர் பீன்ஸ் நல்லா பாருங்கள், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வைக்கல, பச்சையாக தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, பூண்டு பல் வந்து ஒரு 4-5 பல் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2. இப்போ இதுக்கு மசால் வந்து மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாம்பார் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் தாளிக்கிறதுக்கு, உப்பு, இதுக்கு வந்து தேங்காய் பால். நான் வந்து அந்த அரை மூடியில் ஒரு 2 ஸ்லைஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன குட்டி தேங்காயாக இருந்தால் நீங்கள் சின்ன முடியாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் தான் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். இதுதாங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரியுது. இப்போ வந்து பூண்டு பல் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இப்போ தக்காளி.
இப்போ இந்த தக்காளியோட நம்ம பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி. இந்த எண்ணெயோடு நம்ம வந்து வதக்குனா தான் குழம்பு நல்லாயிருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதில் உப்பு போட்டுக்கோங்க. இதோட உருளைக்கிழங்கையும் போட்டுக்கோங்க. இந்த உப்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு உருளைக்கிழங்குல நல்லா ஸ்ப்ரெட் ஆகும், அந்த மசாலாவும் நல்லா சேர்ந்துரும். பட்டர் பீன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தானே உங்களுக்கு, அதனால் இது குயிக் ஆகிடும். தண்ணி நல்லா பாயில் பண்ணி கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் தேவையே இல்லை. இது நல்லா ஒரு மசால் குழம்பு, நல்லா கிரேவி வந்து சப்பாத்தி கிரேவி மாதிரி தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது இந்த குழம்புக்கு. கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பட்டாணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த பட்டர் பீன்ஸ் போட்டுடலாம். ஈஸியாக வச்சிடலாங்க. ரொம்ப நல்லது இந்த பட்டர் பீன்ஸ்லாம், ரொம்ப நல்லது. இதில் ஏராளமான சத்துக்கள் அதிகமாக இருக்குது நமக்கு. மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் சேர்க்கலாம். இதுக்கு தேங்காய் பால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றலை, சீரகம் மட்டும் தாளிச்சிருக்கோம். தேங்காய் பால் குழம்பு நல்லா திக்கானோன்னே நம்ம இறக்கி வைக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். தேங்காய் பால் வந்து நல்லா திக்காயிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த பட்டர் பீன்ஸ் குழம்பு, சூப்பராக இருக்கும். குருமாவுக்கு தான் உங்களுக்கு தக்காளிலாம் நல்லா கரையணும். நம்ம புளிக்குழம்பு சாப்பிடும்போது அந்த எப்படி தக்காளிலாம் எப்படி இருக்குது அது மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. சாதத்தில் பிரட்டி சாப்பிடும்போது அந்த தக்காளியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பாலோட மணமும் சுவையும் அருமையாக இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக மணக்குதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் சாப்பிட்டு அனுபவிச்சா தான் அந்த குழம்போட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பராக இருக்கும். வாவ், இந்த குழம்பெல்லாம் வச்சோம்னா சாதம் எனக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கே பசியாக இருக்குது பாருங்கள். இந்த மழை வேறு எங்களுக்கு புதுக்கோட்டையில் மழை தொறு தொறு தொறுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு. அதனால நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடணும். நல்லா பாருங்கள், சுட சுட சாப்பிடணும். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது பாருங்கள். ஆவி பறக்குதா? நல்லா இருக்குது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறதோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கிட்ட பக்கத்தில் வாழைக்காய் ஃப்ரை ஆகிட்டுருக்கு, இதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பட்டர் பீன்ஸ் வந்து சீசனப்போ கிடைக்கிறப்ப நம்ம வந்து சூப்பராக வெரைட்டிஸாக பண்ணலாம். இது குருமாவும் சப்பாத்திக்கு நல்லா பண்ணுவேன். இந்த குழம்பு மசால் குழம்பு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை தூவிடலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்காவது டைம் கிடைக்கும்போது அவசியம் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.